Alhelooya devanukke, அல்லேலூயா ராஜனுக்கே, அல்லேலூயா தேவனுக்கே, அல்லேலூயா ராஜனுக்கே. தேவாதி தேவன் ராஜாதிராஜன் என்றென்றும் நடத்திடுவார். தேவாதி தேவன் ராஜாதிராஜன் என்றென்றும் நடத்திடுவார். ஆராதனை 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 ஆராதனை. அல்லேலூயா அல்லேலூயா ஆராதனை உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா ஆராதனை உமக்கே. வெண்மேகமே வெண்மேகமே வெளிச்சம் தாரும் என் நேரமே. வெண்மேகமே வெண்மேகமே வெளிச்சம் தாரும் என் நேரமே. கண்ணீரை நீக்கி காயங்களாற்றி கனிவோடன் நடத்திடுவார். கண்ணீரை நீக்கி காயங்களாற்றி கனிவுடன் நடத்திடுவார். ஆராதனை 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 ஆராதனை. அல்லேலூயா அல்லேலூயா ஆராதனை உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா ஆராதனை உமக்கே. துணையாளரே துணையாளரே, துன்பத்தில் தாங்கும் மணவாளரே, துணையாளரே துணையாளரே, துன்பத்தில் தாங்கும் மணவாளரே.
அபிஷேகம் ஊற்றி
அபிஷேகம் மறுரூபமாக்கி ஆற்றலை தந்திடுவார். அபிஷேகம் ஊற்றி மறுரூபமாக்கி ஆற்றலை தந்திடுவார். ஆராதனை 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 ஆராதனை. அல்லேலூயா அல்லேலூயா, ஆராதனை உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, ஆராதனை உமக்கே.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
யோவா யோவாஸ் தனக்கு விரோதமாக நிற்கிற அனைவரையும் பார்த்து, நீங்கள் நீங்களா பாகாலுக்காக வழக்காடுவீர்கள்? நீங்களா அதை ரட்சிப்பீர்கள்? அதற்காக வழக்காடுகிறவன் இன்று காலையிலே தானே சாக கடவன். அது தேவனா தேவனா தேவனானால் தன் பலிபீடத்தை தகர்த்தது நிமித்தம் அதுதானே தனக்காக வழக்காடட்டும் என்றான். தன் பலிபீடத்தை தகர்த்தது நிமித்தம் பாகால் அவனோட வழக்காடட்டும் என்று சொல்லி அந்நாளிலே அவனுக்கு யெருபாகால் என்று பெயரிடப்பட்டது. மீதியானியரும் அமலேக்கியரும் கிழக்கத்திய புத்திரர் யாவரும் ஏகமாய் கூடி ஆற்றை கடந்து வந்து யெஸ்ரயேல் பள்ளத்தாக்கிலே பாளையம் இறங்கினார்கள். அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கினார். அவன் எக்காளம் ஊதி அபியேஸ்தரியரை கூப்பிட்டு தனக்கு பின் செல்லும்படி செய்து மனாசே நாடெங்கும் ஸ்தானாதிபதிகளை அனுப்பி அவர்களையும் கூப்பிட்டு தனக்கு பின் செல்லும்படி செய்து ஆசேர், செபுலோன், நப்தலி நாடுகளிலும் ஆட்களை அனுப்பினான். அவர்களும் அவனுக்கு எதிர்கொண்டு வந்தார்கள். அப்பொழுது கிதியோன் தேவனை நோக்கி, தேவரீர் சொன்னபடி என் கையினாலே இஸ்ரவேலை ரட்சிக்க வேண்டுமானால், இதோ நான் மயிருள்ள ஒரு தோலை களத்திலே போடுகிறேன். பனித்தோலின் மேல் மாத்திரம் பெய்து பூமியெல்லாம் காய்ந்திருந்தால் அப்பொழுது தேவரீர் சொன்னபடி இஸ்ரவேலை என் கையினால் ரட்சிப்பீர் என்று அதனாலே அறிவேன் என்றான். அப்படியே ஆயிற்று. அவன் மறுநாள் காலமே எழுந்திருந்து தோலை கசக்கி அதிலிருந்து பனிநீரை ஒரு கிண்ணம் நிறைய பிழிந்தான். அப்பொழுது கிதியோன் தேவனை நோக்கி, நான் இன்னும் ஒரு விசை மாத்திரம் பேசுகிறேன், உமது கோபம் என்மேல் மூளாதிருப்பதாக. தோலினாலே நான் இன்னும் ஒரே விசை சோதனை பண்ணட்டும், தோல் மாத்திரம் காய்ந்திருக்கவும் பூமி எங்கும் பனி பெய்திருக்கவும் கட்டளையிடும் என்றான். அப்படியே தேவன் அன்று ராத்திரி செய்தார். தோல் மாத்திரம் காய்ந்திருந்தது, பூமி எங்கும் பனி பெய்திருந்தது. அல்லேலூயா.
அல்லேலூயா. மகா இரக்கமும் கிருபையுமுள்ள பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த சாயங்கால வேளைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு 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 உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
கர்த்தர் நல்லவர், உம்முடைய கிருபை என்றும் உள்ளது.
உலகத்தின் துதிக்கிறே, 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 துதிக்கிறே.
தேவாதி தேவனே, நீ நல்லவர், உம்முடைய கிருபை என்றும் உள்ளது. பரலோகத்தின் தேவனே, நீ நல்லவர், உம்முடைய கிருபை என்றும் உள்ளது.
இயேசுவே, எனக்கு ஆசாரிப்பவரே.
ராஜரீகம் பண்ணுகிறவரே, நீ நல்லவர், உம்முடைய கிருபை என்றும் உள்ளது.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்திலே, மீதியானுடைய அடி அடிமைத்தனத்திலே கஷ்டப்படும் போது இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்கும்படியாக கர்த்தாவே, நீ தம்முடைய கர்த்தாவே தமக்கு விருப்பமான தமக்கு சித்தமான ஒரு மனிதனை தெரிந்து கொண்டு அவனை இஸ்ரவேலை ரட்சிக்கிறதுக்காக அவரை அனுப்பும்படியாக கர்த்தர் தெரிந்து கொண்டீர் ஆண்டவரே.
இரக்கமுள்ளவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென் இயேசுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பாவே இயேசுவே, கிருபை இரக்கமே ஆண்டவரே.
கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கிதியோன் என்கிறதான அந்த மனிதன் கர்த்தருடைய வார்த்தையை அவன் நம்பி கர்த்தாவே கர்த்தருடைய யுத்தத்தை செய்யும்படியாக அவன் தன்னை ஒப்பு கொடுத்தான்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இறங்கி போகாத ஆண்டவரே, அநேக பண்ணுகிறவரே.
கர்த்தாவினுடைய சத்தத்தை கேட்டு கர்த்தர் பேசுகிறது நீர் தானா, கர்த்தர் கர்த்தர் தான் பேசுகிறீரா என்பதை அறிந்து கொள்ள திரும்பவும் உறுதிப்படுத்தும்படியாக அவன் ரெண்டு காரியங்களை கூட சமூகத்தில் கேட்டான்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பாவே ஆண்டவரே, இரக்கம் செய்வீராயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
தோல் பூமி முழுவதும் காய காய்ந்திருக்கும் போது தோல் மாத்திரம் பனியினால் நனைந்திருக்க வேண்டும் என்று கேட்டான்.
இயேசுவே, துதிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
அது அப்படியே ஆயிற்று. அவனுக்கு ஒரு கிண்ணம் நிறைய அந்த தோலில் இருந்த தண்ணீரை பிழிந்து எடுத்தான்.
இயேசுவே, ஆமென்.
ஆனால் கர்த்தர் சமூகத்துல இரண்டாவதும் கேட்கிறான், ஆண்டவரே உமக்கு கோபம் இல்லாதிருப்பதாக, நான் இன்னொரு விஷயம் நான் உம்முடைய சமூகத்தில் கேட்கிறேன்.
இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென்.
நான் இதே தோலை நான் திரும்ப போடுகிறேன், தோல் மாத்திரம் காய்ந்திருக்க வேண்டும், ஆனால் பூமி எங்கும் பனியினாலே அது நனைந்திருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே பொருத்தனை பண்ணி கேட்டுக்கொண்டான்.
இயேசுவே ஸ்தோத்திரம். ஆமென் ஐயா.
கர்த்தர் அவன் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றினீர் ஆண்டவரே. கிதியோனுடைய சத்தத்தை கேட்டு ஆண்டவரே அவனுடைய ஆண்டவரே அவனுக்கு அடையாளத்தை கொடுத்து நான் தான் பேசுகிறேன் என்பதை உறுதிப்படுத்தின தேவனாய் கர்த்தாவே, எந்த நாளிலும் கலக்கத்திலும் கண்ணீரிலும் இருக்கிறதான ஒவ்வொரு ஜனங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறீர், கர்த்தர்
இயேசுவே காக்கிறவரே அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமென், ஆமென்.
இடைபடுகிற ஆண்டவரே, பேசுகிற நீர் தான் என்பதை தம்முடைய பிள்ளைகள் அறிந்து கொள்ளும்படியாக உதவியும் செய்கிறீர் ஆண்டவரே.
ஹalleluya, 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 ஹalleluya.
உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் பேசுகிற தேவன், தம்முடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன், தம்முடைய பிள்ளைகளை ஆதரிக்கிற தேவன், தேவரீர் தம்முடைய ஜனங்களுக்கு ஆண்டவர் நன்மை செய்கிற தேவனாய் இருக்கிறீர்.
இயேசுவே.
உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். சத்துருடைய பிடியில பிசாசின் பிடியில கட்டப்பட்டிருக்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகம் ஜெபிக்கிற ஆண்டவரே.
ஆமென், ஆமென்.
பிள்ளைகளுடைய கட்டுகள் என் தேவனாய் கர்த்தருடைய நாமத்தினாலே ஒழிந்து போவதாக.
ஹalleluya.
கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம்.
இயேசுவே, இயேசுவே, ஹalleluya.
தம்முடைய பிள்ளைகளுடைய பாரங்கள் இயேசுவின் நாமத்தினால் விலகி போவதாக.
ஆமென்.
வியாதி படுக்கையில கட்டுகளில் இருக்கிறதான ஜனங்களுடைய வியாதிகள் என் தேவனாய் கர்த்தருடைய நாமத்தினாலே ஒளிந்து போவதாக.
அப்பாவே,
அவரை நோக்கி பார்த்து ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, தேவரீர் தாமே எங்களை விடுதலை ஆக்க வேண்டும் என்று சொல்லி தம்முடைய பிள்ளைகள் சமூகத்தில முறையிட்டுக்கிறதான ஒவ்வொரு ஜனத்துக்கும் ரட்சிப்பை கட்டளையிடுகிற தேவனாய் கர்த்தாவே, இஸ்ரவேல் ஜனங்கள் தம்மை நோக்கி முறையிட்ட போது அவர்களுக்கு ரட்சகனாக கிதியோனை அனுப்பினீரே.
ஆண்டவரே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya, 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 ஹalleluya.
இந்த நாளிலும் ஆண்டவரே கண்ணீரோடும் கவலையோடு இருக்கிறதான ஜனங்களை ரட்சிக்கும்படியாக கர்த்தர் தம்முடைய தூதரை அனுப்புவீராக.
ஹalleluya, ஹalleluya. ஆமென்.
கர்த்தாவே தம்முடைய ஜனங்களோடு கூட சந்திப்பீராக.
இயேசுவே,
ஜனங்களை பேச ஜனங்களை பேர் சொல்லி வழிநடத்துவீராக ஆண்டவரே. இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்கதான தேவன் பூமியிலே வேறொருவர் இல்லையே.
அப்பாவே,
கர்த்தாவே தேவரீர் பேசுகிற தேவன் ஆண்டவரே, தேவரீர் உதவி செய்கிற தேவன், ஒத்தாசை அனுப்புகிற தேவன் ஆண்டவரே, தம்முடைய பிள்ளைகளோடு கூட ஆண்டவரே ஆதரவாய் இருக்கிற தேவன் ஆண்டவரே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா, ஆண்டவரே, ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
என்னை நோக்கி கூப்பிடு, நானும் நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை அறிவிப்பேன் என்று சொல்லி இருக்கிறதே.
ஆமென்.
உம்முடைய வார்த்தையின்படியே பெரிய காரியங்களை வாழ்க்கையில செய்கிற தேவனாய் இருக்கிறபடினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஹalleluya, ஹalleluya.
நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஆமென்,
இந்த சாயங்கால வேளையில கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறது. ஆஸ்திரியா தேசத்திலிருந்து இந்தியாவில ஜன இருக்கிற அந்த ஜனங்களுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே.
ஆமென்,
கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. காடுகளிலும் மலைகளிலும் கர்த்தருக்கு விரோதம் ஆண்டவரே, கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறதானே தம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிறதானே எல்லா விதமான யுத்த ஆவிகளையும் என் தேவனாய் கர்த்தர் மாற்றி போடும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. எல்லா விதமான மீதியானுடைய கிரியைகள், எல்லா விதமான ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, சத்துருடைய கிரியைகள் எல்லாவற்றையும் என் தேவனாய் கர்த்தர் மாற்றி போடும்படியாய் ஜெபிக்கிறேன்.
ஆமென்.
எல்லா விதமான அமலேக்கியருடைய ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் வெளியேறி போகும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் இருக்கிறார் எல்லா விதமான கிழக்கத்தி புத்திரருடைய பொல்லாத சிந்தனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி போடும்படியாக கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கிதியோனுக்கு ஒத்தாசை செய்யும்படியாக இறங்கி வந்த திட்டத்தை கொடுத்த தேவனாய் கர்த்தர் இந்த நாட்களில் ஆண்டவர் கர்த்தர் தம்முடைய நாமத்துக்கு மகிமை உண்டாக்கும்படியாக, கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு ஆதரவாய் இருந்து கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சுகமாய் தங்கியிருக்க பண்ணும்படியாக நாங்கள் உம்முடைய சமர்ப்பிக்கிறேன். அதிகாரிகளை சந்தித்தருளுவீராக, ஆசீர்வதிப்பீராக. ஆளுகை செய்கிறவர்களை சந்திப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. கர்த்தாவே தேசத்தில் நன்மை கட்டளையிடுவீராக. கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்தியா முழுவதும் ஆண்டவரே பல விதமான காரியங்கள் நடக்கிறது ஆண்டவரே. மழை பெய்யும் போது பெருமழை பெய்து அநேக அழிவை கொண்டு வருகிறது. கர்த்தாவே ஸ்தோத்திரிக்க. விமானத்தை விபத்து வந்து அநேக வாரிக்கொள்ளப்பட்டார்கள் ஆண்டவரே. நாளை நடப்பது எங்களுக்கு தெரியாது, எந்த நேரத்தில் என்ன செய்வீர் என்பது தெரியாது ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவர் ஒருவரும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடைந்து கொள்ளும்படியாக ஒவ்வொருவருக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்று நாங்கள் கூட சமர்ப்பிக்கிற ஆண்டவரே. தம்மை வெளிப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன்.
வெளிப்படுத்த முடியாது ஜெபிக்கிற. ரட்சணிய சங்கோ சந்தோஷத்தை ஒவ்வொரு ஜனங்களுக்கு பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிற. அழுகையோடு இருக்கிறதான ஜனங்கள் அழுகையிலிருந்து விடுதலையாக்கப்படுவார்களாக. கண்ணீரோடு கூட இருக்கிற ஜனங்கள் கண்ணீரிலிருந்து விடுதலையாக்கப்படுவார்களாக. கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, வறுமையோடு இருக்கிற ஜனங்கள் வறுமையிலிருந்து விடுதலை விடுதலையாக்கப்படுவார்களாக. நெருக்கத்தில் இருக்கிற ஜனங்கள் நெருக்கத்திலிருந்து விடுதலையாக்கப்படுவார்களாக. எந்த சூழ்நிலையில கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அந்த நிலையிலிருந்து எந்த தேவனாய் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்க முடியாய் ஆண்டவரை ரட்சிப்பை கொடுக்க முடியாக நாங்கள் உம்முடைய சமூகம் ஜெபிக்கிற ஆண்டவரே, கர்த்தரே தேவன் என்று சொல்லி ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிற விசுவாசித்தும் கர்த்தரே தேவன் என்று சொல்லி அறிந்திருந்தும் கர்த்தரை மகிமைப்படுத்த முடியாமலும் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க முடியாமலும் தங்களுடைய ஞானத்தினாலே ஆண்டவரை கடினப்படுத்திக் கொண்டிருக்கிற தம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களை கர்த்தர் திறந்துள்ளபடியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே, தம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம். தம்மை விசுவாசிக்கிறது மாத்திரமல்ல, கர்த்தர் பூமியில ஆண்டவரை கிரியைகளை செய்கிறார் என்பதை விசுவாசிக்கிறது மாத்திரமல்ல, அதற்கு நாங்கள் ஆயத்தப்படுத்த முடியாது எங்களையும் கூட கர்த்தா ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிற. கர்த்தாவே ஒவ்வொரு ஊழியங்களை ஆசீர்வதியும். கர்த்தாவை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு ஊழியங்கள் மத்தியிலும் கர்த்தருடைய ஆவியானுடைய ஆளுகை இருப்பதாக. கர்த்தாவை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. பொல்லாங்கனுடைய கிரியைகளுக்கு கர்த்தாவே தம்முடைய ஜனங்களை ஒப்புக் கொடுக்காமல் தம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே கர்த்தருடைய நாமத்தினாலும் கர்த்தராய் எங்களை ரட்சிக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் எங்களோடு கூட இருக்கிற பரிசுத்த ஆவியானுடைய உதவினாலும் நாங்கள் உமக்கு மகிமை கொண்டு வரும்படியாய் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்த்தர் தொடர்ந்து வழிநடத்துவீராக. உம்முடைய வருகை பரியந்தம் கர்த்தாவே நாங்கள் உமக்குள்ளாக இருக்க உதவி செய்யும். எங்களுடைய வாழ்க்கை இந்த பூமியில எந்த நேரத்திலே முடியும் என்பது எங்களுக்கு தெரியாது. கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே எந்த நேரத்திலும் ஆண்டவரே நாங்கள் எந்த ச- சகல விதமான ஆயத்தத்தோடு உமக்கு முன்பாக காணப்படவும் கர்த்தாவே எங்களுடைய மரணம் இருக்குமானால் நாங்கள் உம்மோடு கூட உம்முடைய சமூகத்தில் வந்து சேரத்தக்கதாக நாங்கள் எங்களை ஆயத்தப்படுத்தும். ஒருவேளை உம்முடைய வருகை இருக்குமானால் உம்முடைய வருகையில நாங்கள் உமக்கு எதிர்கொண்டு வர எங்களை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். கொண்ட தொடர்ந்து வழிநடத்தும். கர்த்தருடைய ஆவியானவர் போதித்து புத்தி சொல்லி வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் தாமே எங்களோடு கூட இருந்து வழிநடத்துகிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆலோசனை தருகிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பலன் தருகிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வல்லமை தருகிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பலத்தையே எங்களுக்கு தருகிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு ஒத்தாசையாக பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட இருந்து பிதாவிடத்திலும் குமாரத்திலிருந்து கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் எங்களுக்கு கற்றுத் தருகிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. எந்த நாயக்கத்தாவே தேவரீர் எங்களோடு கூட இருக்க வை- எங்களுக்கு மேல் வைத்ததான் அன்பு பெரியது ஆண்டவரே. எங்களை ஆதரிக்கிற ஆதரிப்பு பெரியது ஆண்டவரே. எங்களை வழிநடத்துகிறதா விதம் பெரியது ஆண்டவரே. நீர் மகா ஞானம் உள்ளவர், நீர் மகா ஞானம் உள்ளவர், மகா ஞானம் உள்ளவர் ஆண்டவரே. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. தொடர்ந்து எங்களை கூட கரத்துல தருகிறேன். இந்த சாயங்கால வேளையில ஆண்டவர் உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருப்பதாக. இரவின் பயங்கரத்துக்கு விலக்கி காக்கிற தேவனாய் கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய க- ஐயா, ஆண்டவர் காரியங்களை கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்வீராக. சத்துருடைய கைகளுக்கு விலக்கி காத்துக் கொள்வீராக. பொல்லாங்கனுடையால் கட்டப்பட்டிருக்கிறதானே ஆண்டவர், செய்வினால் கட்டப்பட்டிருக்கிறதானே ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவர். ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுதலாக்கும்படியாய் ஜெபிக்கிற. மந்திர வித்தைகளினால் மாய மந்திரங்களினாலே கட்டப்பட்டதான ஜனங்கள் கர்த்தருடைய நாமத்தினால் விடுதலையாக்கப்படுவார்களாக. இரவின் பயங்கரத்துக்கு தம்முடைய பிள்ளைகளை விலக்கி காத்துக்கொள்ளும். பகலை காத்த தேவனாய் கர்த்தர் இரவு முழுதும் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்துவீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அதிகாலை வேளையில நாங்கள் எழும்பும் போது கர்த்தாவை துதிக்கு துதியோடு எழும்பவும் உம்முடைய நாமத்தை மேம்படுத்தவும் ஆண்டவரை உயர்த்தவும் எந்த தேவனாய் கர்த்தர் எங்களை உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து வழிநடத்தும் ஆளுகை செய்யும் கிருபை சமாதானம் கூட இருக்கட்டும். துதி கனமை மேல் அவற்றை உமக்கு செலுத்தும் ரட்சண மீட்பருமாகிய அருமையேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல மறவாதே.
ஆமென், ஆமென்.
ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென்.